ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் திருக்கோயிலில் நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைக்கிறதுக்கான பீடம் அமைக்கும் பணியில் வந்து கோயிலுக்கு வலது பக்கம், நம்ம பார்வைக்கு வலது பக்கம், கோயிலேருந்து இடது பக்கத்தில் ஒரு அறுபத்தொரு நீளத்தில் பீடம் அமைக்கப்பட்டிருக்குது. இன்னும் இதுக்கு மேலே அஞ்சடி ஹைட்டில் போகும். அதுக்கு மேலே தான் இருபத்தோரு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறது. அதுபோல் கோயிலுக்கு வலது புறத்தில் இப்போ வேலை ஆரம்பமாயிருக்க பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல ரூம் வந்து வர்றதுனால அந்த ரூமை இடிச்சிட்டு இதே போல் பீடம் வந்து அந்த சைடு எடுக்கணும். அதனால் வேலை வந்து ஒரு ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் வரைக்கும் மற்ற கோயிலில் மற்ற வேலைகள் நடக்குது அப்படிங்கிறனால இதை தெரியப்படுத்திக்கிறேன். இந்த கோயில் வந்து கருவறை ஏற்கனவே சொல்லியிருப்பேன். கருவறையில் நாலு லிங்கம், கோயிலுக்கு இடதுபுறத்தில் அந்த பீடத்தில் இருபத்தோரு லிங்கம், சரி இருபத்தி ரெண்டு லிங்கம், கோயிலுக்கு வலதுபுறத்தில் பீடத்தில் இருபத்தி ரெண்டு, மொத்தம் நாற்பத்தி நாலு, கருவறையில் நாலு, மொத்தம் நாற்பத்தெட்டு லிங்கம் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் பணி நடைபெற உள்ளது. இந்த நாற்பத்தெட்டு லிங்கமே பக்தர்கள் விருப்பப்பட்டு வாங்கி கொடுக்கலாம். யார் வேணாலும் வாங்கலாம். யாராவது உங்கள் மனசில் அப்படி அந்த பாக்கியம் இருந்து மனசு தோணுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். அதுபோல் இந்த நாற்பத்தெட்டு லிங்கமே வந்து பக்தரால் அபிஷேகம் பண்ணக்கூடிய லிங்கம். கருவறை தவிர மற்ற நாற்பத்தெட்டு லிங்கமே மேலே படியில் போகிற மாதிரி வரும். இடது பக்கத்தில் படியில் ஏறி வலது பக்கத்தில் வர மாதிரி இருக்குது. நாற்பத்தெட்டு லிங்கமே பக்தர்கள் வந்து என்ன விரும்புகிறாங்களோ அவங்க கடவுளுக்கு படைச்சு அவங்க கையால் அபிஷேகம் பண்ணக்கூடிய இதுதான் சிவபெருமான் விரும்புகிறார். அதுக்காக இங்கே அமைக்கப்படுது. அதனால் உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யலாம். அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு எம் சாண்டு, மணல், எம் மணல் தான் ஓட்டுறதில்ல, எம் சாண்டு, செங்கல், கம்பி போன்ற பொருள் வந்து தேவைப்படுது. அதனால் கருங்கல், அதனால் உங்களால் பணமாக வழங்க முடிஞ்சால் வழங்கலாம், பொருளாக வழங்க முடிஞ்சால் வழங்கலாம். இந்த கோயில் வந்து ஏற்கனவே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா நெய்க்காரப்பட்டி சமூக நீதியிலேருந்து அடுத்து பழனிலேருந்து ஒரு எட்டு kilometre Neikkarapatti, Palani to Udumalai Coimbatore main ரோட்டில் இருக்குது. கோயிலுக்கு வர விரும்புகிறவங்க பா வரலாம். அதுபோல் மேப்பில் பார்த்தாலும் நம்ம கோயிலோட வரைபடம் இருக்கும். கோயிலோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்து வேலை தொடங்கும் போது நான் உங்களுக்கு பதிவிடுறேன். இந்த சைடு மேலே கிராவல் போட்டு நிரப்பியாச்சு, பார்த்துருப்பீங்க. இதுதான். அதுபோல் அந்த சைடு கிராவல் போடணும். அதற்காக பணி ஒரு நாலஞ்சு நாள் நடக்கும். அவ்வளோதான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓம் நமச்சிவாயம்.